வணக்கம். ஸோ இப்போது இன்னும் 7 டேஸ் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து மோஸ்ட் ஆஃப் the topics வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஈச் யூனிட் வைஸில் எந்தெந்த டாபிக்ஸ் வந்து கன்ஃபார்மாக நம்ம வந்து படிச்சுட்டு போயிருக்கணும் அப்படின்ற அந்த லிஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் அதை ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னொரு வாட்டி வந்து தரவாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. படிக்காதவங்க அட்லீஸ்ட் இந்த டாபிக்ஸ் மட்டுமாவது ஒரு வாட்டி வந்து கோ த்ரூ பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பாலிட்டிலேருந்து அதிக வெயிட்டேஜ். ஸோ 40 மார்க்ஸ் பாலிட்டிலேருந்து வருது. நம்ம அட்லீஸ்ட் ஒரு 35 மேலேயாவது நம்ம வந்து எடுத்தால் தான் நம்ம காம்படிஷன் உள்ளே இருப்போம். Because நிறைய பேரோடைய மோஸ்ட் ஆஃப் the கேண்டிடேட்ஸோடைய strong part வந்து பாலிட்டியாக இருக்கும். அப்போ நம்மளும் அதை வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும். ஸோ அதில் என்னென்ன படிக்கலாம், என்ன ரிவிஷன் பண்ணணும் லாஸ்ட் மினிட்ல அப்படின்னு பார்த்தா, பார்ட்ஸ் படிச்சுக்கோங்க, ஸ்கெட்யூல் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்தெந்த இது வந்து எந்த சோர்ஸ்லேருந்து பாரோ பண்ணிக்கிறோம், இது மூணுமே வந்துட்டு தரவாக படிச்சுக்கோங்க. ரீசெண்டாக நடந்த அமெண்ட்மெண்ட்ஸ், எஸ்பெஷலி இந்த 106th constitution amendment act வந்து படிச்சுக்கோங்க. அது கரண்ட் அஃபேரில் இருக்கனால டெஃபினட்டாக அது கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னா லாஸ்ட் ஒரு அஞ்சு அமெண்ட்மெண்ட் போட்டது தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரியாம்பிள்லேருந்து கன்ஃபார்மாக ஒரு கொஷின் வந்துடும். Fundamental rights, fundamental duties, DPSP. So இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் வந்து தரவாக வந்து படிச்சுக்கோங்க. Each and every article, article 1லேருந்து 51A வரைக்கும் தரோவாக இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிகல்ஸுமே ஃபிங்கர் டிப்பில் இருக்க மாதிரி ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு கமிட்டிஸ். கமிட்டிஸ் பொறுத்த அளவில் வந்துட்டு பஞ்சாயத்தி ராஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸில் கமிட்டிஸ் ஸோ க்ரோனாலாஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதோட கமிட்டிஸ் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சென்டர் ஸ்டேட் ரிலேஷனோடைய கமிட்டி, அந்த கமிட்டியோட இயர் அண்ட் அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன கமிட்டிஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் மட்டும் படிச்சுட்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா president, vice president, prime minister, இவங்க 3 பேரோட குரோனாலஜி வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு ரிப்பீட்டடாக வந்து கேட்டுட்ருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. So president, vice president, prime minister, இவங்க 3 பேரோட குரோனாலஜி ஆர்டர் வந்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பிரசிடென்ட் ஆர் கவர்னர், இவங்க 2 பேர்லேருந்து கொஷின் வந்து வருது. பிரைம் மினிஸ்டர் ஆர் சிஎம், இதுலேருந்து கொஷின் வருது. ஓகே, அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ், இவங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் வந்து படித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி high court, supreme court, so அவங்களோட ஆர்டிகல்ஸுமே வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ வெறும் ஆர்டிகல்ஸ், மோஸ்ட்லி ஆர்டிகல்ஸ் வந்து நிறைய கொஷின்ஸ் வரும். ஸோ ஆர்டிகல்ஸ் வந்து தரோ பண்ணிக்கோங்க. 1லேருந்து 51A வரைக்கும் ஈச் அண்ட் எவ்ரி ஆர்டிகல் படிச்சுக்கோங்க. 106 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்ட், கவர்னர், சிஎம், பிஎம் இவங்களுடைய ஆர்டிகல்ஸுமே படித்து வச்சுக்கோங்க.
அடுத்து என்ன அப்படின்னா ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டிக்கல். இன்னொன்று என்ன, கான்ஸ்டியூஷனல் நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், வெறும் அவங்களுடைய அட்லீஸ்ட் அவங்களோட இப்போ பாடிஸ்லாம் அந்த கொடுத்துட்டு அதில் எது எது கான்ஸ்டியூஷனல் பாடி, எது எது நான் கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னு கேட்பாங்க. இப்போ எல்லா அந்த பாடிஸோட இப்போ கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்னால் அவங்களோட ஆர்டிகல்ஸ் வந்து படித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்னால் அது எந்த இயர் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற அளவுக்கு படித்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹிஸ்டாரிக்கல் அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ 1773லேருந்து 1947. ஸோ அதில் வந்து பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி என்ன பார்த்துக்கிறீங்க அப்படின்னா 1909, 1919, 1935 இது மூணு ரொம்ப தரோவாக பார்த்துக்கோங்க. ஸோ அது மோஸ்ட்லி அதுதான் வந்து ரிப்பீட்டடாக ஆகுது. நெக்ஸ்ட் வந்து கோட்ஸ் வச்சு கேட்குறாங்க. அப்போ ப்ரியாம்பிள் பற்றி யார் யார் என்ன கோட்ஸ் சொல்லியிருக்காங்க, மோஸ்ட்லி வந்து இந்த கிராவ்லின் ஆஸ்டின் கோட்ஸ் கேட்குறாங்க, கேசி வியர் பற்றி கோட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப தரவாக வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இதெல்லாம் பார்த்த அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து பாலிட்டிக்கு யூனிட் 8 யூனிட் 9 if at all நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லா யூனிட்ஸ்க்குமே பார்த்துட்டிங்கன்னா it's well and good. In case நீங்கள் பார்க்கல, இன்னும் இந்த 1 வீக் தான் இருக்குது அப்படின்னா வெறும் யூனிட் 8 யூனிட் 9 பாலிட்டி இந்த மூணுத்தோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமாவது பார்த்துட்டு போயிடுங்க. ரொம்பவே வந்துட்டு மோஸ்ட்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்குது. அப்படி எக்ஸாக்ட் கொஷின் வரலனாலும் நம்ம படித்த அந்த டேட்டாஸ் வந்து ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு previous year question at least polity unit 8 unit 9க்கு கன்ஃபார்மாக வந்துட்டு பார்த்துட்டு போயிடுங்க. இந்த 1 வீக் இருக்குது. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கம்பைலேஷன்ஸ் வந்து டெலிகிராம் சேனல்ஸ்லேயே ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது. If at all உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா யூடியூப் சேனல்ஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸில் சப்ஜெக்ட் வைஸ் வந்து பிரித்து போட்டிருக்காங்க, பாலிட்டி யூனிட் 8 யூனிட் 9 அப்படின்னு. ஸோ நம்ம எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, சாப்பிடும் போது, ட்ராவல் பண்ணும் போது, ஸோ அந்த டைம்லலாம் வீடியோ ஓட விட்டு அதை அப்படியே கேட்டுக்கோங்க. ஸோ பார்க்காம போயிடாதீங்க. Unit 8 unit 9 polity, because weightage mostly வந்து அந்த டாப்பிக்கில் இருக்கனால அதை பார்த்துக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா வந்து யூனிட் 8. யூனிட் 8 பொறுத்தளவில் வந்துட்டு திருக்குறள் தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஒரு 8 to 9 questions வந்து திருக்குறள்லேருந்து மட்டுமே வந்து கேட்குறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள் வந்து படிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. If at all நீங்கள் படிக்கலை அப்படின்னா தமிழ்நாடு வர்ச்சுவல் போர்ட்டல் அதில் வந்து யூனிட் 8க்கான PDF வந்து இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்லலாம், தமிழ்நாடு வர்ச்சுவல் போர்ட்டல் அப்படின்னு. ஸோ அதில் அந்த யூனிட் 8 PDF இருக்குது. அந்த PDF download பண்ணி அதில் இருக்க திருக்குறள் மட்டுமாவது பார்த்துக்கோங்க. அண்ட் மோஸ்ட்லி இந்த யூனிட் 8 நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க சொன்னாலே அதில் இருக்க திருக்குறளும் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து மோஸ்ட்லி நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம திருக்குறள் அட்டன் பண்ணும்போது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி திருக்குறள் வந்து கரெக்டாகிடும். செகண்ட் என்ன அப்படின்னா பர்சனாலிட்டிஸ் பற்றி கேட்குறாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த விமன் லீடர்ஸ் யூனிட் 8ல் தமிழ்நாடுக்கு விமன் லீடர்ஸ் பற்றி வந்து கேட்குறாங்க. ஸோ அதில் யார் யார் மட்டும் நீங்கள் எல்லாம் படித்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் படிக்கல அப்படின்னா இவங்களை மட்டுமாவது படிச்சுக்கோங்க. ஸோ முத்துலட்சுமி ரெட்டி பற்றி படிச்சுக்கோங்க, ருக்மிணி அவங்கள பற்றி படிச்சுக்கோங்க, தர்மாம்பாள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஸோ இவங்களை பற்றியாவது நீங்கள் வந்து தரோவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. இவங்க 4 பேர். ஸோ ஆப்ஷன் வந்து மோஸ்ட்லி இவங்களை பற்றி தான் கேட்பாங்க. ஸோ அந்த விமன் பர்சனாலிட்டிஸில் வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பற்றி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணா அப்படின்னா சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காங்க, அந்த லிஸ்ட்டு வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. அண்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து மேட்ச்சில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆப்ஷன் தெரிஞ்சால் கூட நம்ம போடுற மாதிரி தான் இருக்கும். So previous year question and Sahitya Akademi அவார்ட்ஸில் வாங்கின அந்த லிஸ்ட்டை வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா லிட்ரேச்சர்லேருந்து லைன்ஸ் கேட்டு கேட்பாங்க. ஒரு 3-4 கொஷின் வரும். அது 3-4 கொஷினுக்காக இப்போ லாஸ்ட் மினிட்ல உட்காந்து நம்மளால் ஹோல் லிட்ரேச்சருமே படிக்க முடியாது. ஸோ அந்த 3-4 கொஷின் தெரிஞ்சால் அட்டன் பண்ணுங்க, இல்லைன்னா it's okay fine. So அப்போ அந்த லிட்ரேச்சர் பார்ட் நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு இந்த வர்ச்சுவல் அகாடமி அந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அதில் வந்து டேப்ல காலம் போட்டு வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அகம் புறம், ஸோ புக்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு 2 பேஜ் அளவுக்கு ஒரு டேப்ல காலம் மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் வந்து ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. மற்றபடி ரொம்ப இன்டெப்த்தாக வந்து நம்ம லைன்ஸ்குள்ளெலாம் வந்து போக வேணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன்ஸ், ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு 2 கொஷின்ஸ் வந்து அதுலேருந்து கேட்பாங்க. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆயிருக்கோம்னா 6th standard, 9th standard, 11th standard எப்பயும் போல் படிக்கிற அந்த சைட்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக கரண்ட் அஃபேரில் ஆட் ஆகக்கூடிய சைட்ஸும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எக்ஸ்கவேஷன்ஸ்க்கு போதும். அடுத்து என்ன அப்படின்னா வந்து சோஷியல் ரிஃபார்ம்ஸ், அந்த சீர்திருத்தங்கள் இருக்குல்ல, சமய சீர்திருத்தங்கள். ஸோ அதை வந்து அயோத்திதாசர் பற்றி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வள்ளலார் பற்றி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வைகுண்ட சுவாமிகள். ஸோ இவங்க 3 பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேர் பற்றி தரவாக படிச்சுக்கோங்க. ஒரு கொஷின் வந்துட்டு இதுலேருந்து கன்ஃபார்மாக வந்துட்டு வந்துடும். அடுத்து என்னன்னா justice party, self respect movement, Periyar. இதுலேருந்து 2-3 கொஷின்ஸ் வந்து வந்துடும். மோஸ்ட்லி அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், அந்த கான்ஃபரன்ஸ், அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இந்த கான்ஃபரன்ஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அண்ட் பெரியார், அண்ணா, ஸோ இவங்களை பற்றி அந்த திராவிடியன் மூமெண்ட் இருக்குல்ல, நம்ம ஸ்கூல் புக்ஸில் என்ன கவர் ஆகுதோ அது ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ யூனிட் 8 பொறுத்தளவில் Thirukkural very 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 important. So first preference வந்து திருக்குறளுக்கு. 6th to 12th வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா அதை இன்னொரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் படிக்கல அப்படின்னா தமிழ் வர்ச்சுவல் அகாடமி அந்த பிடிஎஃப்ல இருக்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா வந்து பர்சனாலிட்டிஸ்க்கு, விமன் பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து இந்த 4 பேர் மட்டும் தரவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற யார் அப்படின்னா வஉசி.
பாரதியார், சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன், பாரதியார். ஸோ இவங்க 4 பேரை பற்றி மோஸ்ட்டாக வந்து கேட்பாங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னா, இவங்க ஏதாவது ஆர்கனைசேஷன்ஸ் வந்து அதாவது அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, அவங்களோட புக்ஸ் ஏதாவது இருக்கா, அவங்களோட நியூஸ் பேப்பர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இது மட்டும் எக்ஸ்ட்ராவாக அவங்களோட நியூஸ் பேப்பர், புக்ஸு, அவங்க என்ன அமைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு பார்த்து, அவங்களுக்கு ஏதாவது நிக் நேம் இருக்கா அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக சர்ச் பண்ணி இவங்களுக்கு மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதோட வந்துட்டு யூனிட் 8 வந்து கம்ப்ளீட் ஆகிடுது. அதுக்கப்புறம் யூனிட் 9. யூனிட் 9 பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா schemes and budget. So Tamil Nadu பட்ஜெட்டை வந்து தரோவாக படிச்சுக்கோங்க. அதுலேயும் எக்கனாமிக் சர்வே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக கொஷின் அதுலேருந்து வரும். ஸோ மோஸ்ட்லி டேட்டாஸாக தான் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு தரோவாக படிச்சுக்கோங்க. பட்ஜெட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்களோ அந்த ஸ்கீம்ஸை மட்டும் இன்டெப்த்தாக கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஒரு ஸ்கீமுன்னு எடுத்தால் அதோட ஆப்ஜெக்டிவ் என்ன, அதோட நோக்கம் என்ன, அது எங்கே லான்ச் பண்ணாங்க, அதில் ஏதாவது ப்ரொவிஷன், ஸ்பெசிஃபிக் ப்ரொவிஷன் இருக்கா. இப்போ ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட் கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாவை கேட்பாங்க. இப்போ ஏதாவது ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கா அப்படின்னா இப்போ அந்த ஏஜ் லிமிட் 21 அப்படின்னா அந்த ஏஜ் லிமிட்டை வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கீமில் பட்ஜெட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்கீம்ஸை மட்டும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. வேறு எதாவது யூனிட் 9க்கு பார்க்கலாம் அப்படின்னா வந்து ஸ்கீம்ஸ்லுமே வந்து ப்ரெக்னென்ட் விமன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி children related schemes, SC ST schemes. So இந்த 3 ஸ்கீம்ஸ் வந்து தரோவாக பார்த்துக்கோங்க, both for central government and Tamil Nadu கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ். அதுக்கப்புறம் HDI. So HDIலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வந்துடும் இண்டெக்ஸில். அப்போ ஒரு 4 இண்டெக்ஸ் இருக்குது, அது மட்டும் தரோவாக பார்த்துக்கோங்க. HDI, அதுக்கப்புறம் gender inequality index, gender development index, child development index, food security index. So இந்த 5 இண்டெக்ஸ் மட்டும் தரவாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இண்டெக்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு தமிழ்நாடோட ரேங்க் என்ன அப்படின்னு சொல்லி அதில் பாருங்கள். செகண்ட் திங் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு ஏதாவது ரேங்கிங் இருந்தால் இந்தியாவுக்கான ரேங்கிங் அப்படின்னு பாருங்கள். Because last time வந்து சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தமிழ்நாட்டுக்கும் நம்ம பார்க்கணும், அதில் இந்தியாவோட ரேங்க் என்னன்னு நம்ம பார்க்கணும். அடுத்து என்ன அப்படின்னா அதோட டைமென்ஷன்ஸ் என்ன, என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் இருக்குது அப்படின்றதையும் இதுதான் பார்க்கணும். இந்த 3 திங் மட்டும் பார்த்தா போதும். அதோட இண்டிகேட்டர்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ். அடுத்து வந்து தமிழ்நாடு என்ன ரேங்க்ல இருக்குது, இந்தியா என்ன ரேங்க்ல இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க இண்டெக்ஸ் பொறுத்தளவில். அடுத்து என்ன அப்படின்னா வந்துட்டு ஸோ யூனிட் 9 பொறுத்தளவுக்கு அதுதான் ஸ்கீம்ஸ் பார்த்துக்கோங்க. பட்ஜெட் என்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ அந்த ஸ்கீம்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் economic survey very very important, so அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபினான்ஷியல், அதான் அதுலேயுமே ஸ்கீம்ஸ்லையுமே வந்து அந்த ஃபினான்ஷியல் அந்த நம்பர்ஸ் வச்சு பார்த்துக்கோங்க. என்னென்ன நம்பர்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஏஜ் அப்படின்னா ஒரு நம்பர், 1000 அப்படின்றது நம்பர். ஓகே, அப்போ எவ்வளோ அமௌண்ட். ஓகே, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ நம்மை காக்கும் அப்படின்னா, ஸோ அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் அது எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு அதில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அந்த அமௌண்ட் நம்பர்ஸில் வச்சு தான் மோஸ்ட்லி வந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ யூனிட் 9 வந்து இதுதான். அடுத்து என்ன அப்படின்னா வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஸோ லாஸ்ட் மினிட்ல பெரிய பல்கி மெட்டீரியல்ஸ்லாம் படிக்காதீங்க. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் இல்லை ரெண்டு இன்ஸ்டியூட்டோடைய கரண்ட் அஃபேர்ஸ்னே எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு டெஸ்ட் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டியூட்ஸில் ஏதாவது படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கும். அந்த இன்ஸ்டியூட்டோடைய ஒரு 200 இல்லை 150 150 கொஷின்ஸோ, ஸோ 300 கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த 300 கொஷின்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ அதுலேயும் ஒரு 300 கண்டென்ட் கிட்ட நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இது தாண்டி இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்னா பத்மா அவார்ட்ஸ். ஸோ இப்போ கொடுத்த அவார்ட்ஸில் என்ன அப்படின்னா எந்த பர்சனாலிட்டி கொடுத்துருக்காங்க, அந்த பர்சனாலிட்டி எந்த ஃபீல்டோட ரிலேட்டடாக இருக்காரு அப்படின்றத படித்து வச்சுக்கோங்க, பத்மா அவார்ட்ஸ். அடுத்து ஸ்போர்ட்ஸ் கொடுத்து அந்த பர்சன் என்ன கேம் என்ன ஸ்போர்ட்டோட ரிலேட்டடாக இருக்காரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து ரீசெண்டாக ஏதாவது சப்மிட் நடந்திருக்கு, அப்போ பிரிக்ஸ் சப்மிட் அது மாதிரி என்ன சப்மிட் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அவார்ட்ஸ் பார்த்தா அப்படின்னா திருவிகா அவார்ட், தமிழ் தென்றல் திருவிகா அவார்ட், அப்புறம் திருவள்ளுவர் அவார்ட், பெரியார் தந்தை பெரியார் அவார்ட், ஸோ அம்பேத்கர் அவார்ட். ஸோ இந்த மாதிரி அவார்ட்ஸ் கொடுத்துட்டு அது யாரு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது தமிழ்நாடு இருக்கக்கூடிய அவார்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் நேம்ஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக சிந்தூர் அந்த ஆப்ரேஷன்லாம் நடந்தது. ஸோ அது பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இப்போ ஏதாவது இன்ஸ்டியூட் மெட்டீரியல் நீங்கள் இன்ஸ்டியூட் டெஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க கரண்ட் அஃபேர்ஸ்னு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ திருப்பி நீங்கள் இப்போ புதுசாக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன் அப்படின்றது எதுவுமே பண்ணாதீங்க. ஸோ மோஸ்ட்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு நம்மளோட டாபிக்ஸோட சப்ஜெக்டோட ரிலேட் பண்ணி கேட்பாங்க. ஸோ அதனால வந்து பேனிக் ஆக தேவையில்லை. ஸோ லாஸ்ட் மினிட்ல நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் இந்த டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணிட்டு போங்க. ஸோ அது நம்ம ஆல்ரெடி நம்ம எக்கனாமிக் சர்வே படிக்கிறோம், பட்ஜெட்டில் ஸ்கீம்ஸ் படிக்கிறோம். ஸோ அதெல்லாமே கவர் ஆகி தான் வரப்போகுது. ஸோ இப்போ புதுசாக பெரிய பெரிய மெட்டீரியல்ஸ் வந்து படித்து பேனிக் ஆகி ஆல்ரெடி படித்ததையும் வந்துட்டு மறந்துடும். ஸோ அதனால அந்த லாஸ்ட் மினிட்ல அதை பண்ணாதீங்க. ஓகே, இது கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்து. அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்துட்டு பட்ஜெட் நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் என்ன, மானிட்டரி பாலிசி, ஃபிஸ்கல் பாலிசி. இதில் அதோடைய டூல்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அது குவாலிட்டேட்டிவ், குவான்டிடேட்டிவ் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்பிஐ இப்போ வந்து ரெப்போ ரேட்டு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கனால ஸோ கொஷின் வந்து அதுலேருந்து கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன, ஆர்பிஐ. ஆர்பிஐ அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து என்ன அப்படின்னா நித்தி ஆயோக். ஸோ நித்தி ஆயோக்லேருந்து கன்ஃபார்மாக ஒரு கொஷின் வந்து வந்துடும். ஸோ நித்தி ஆயோக் என்ன பார்க்கணும் அப்படின்னா அவங்களோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள். ஓகே, அவங்களோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் பாருங்கள், அவங்க என்னென்ன இண்டெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதில் தமிழ்நாடோட ரேங்க் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பற்றி டெஃபினட்டாக ஒரு கொஷின் வருது. ஸோ ஜிஎஸ்டியில் என்னென்ன டேக்ஸ்லாம் இன்க்ளூட் ஆகுது, ஸோ ஜென்ரலாக ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் பற்றி படித்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அது ஜிஎஸ்டி பற்றி கேட்பாங்க. Next planning commission and 5 year plan. Okay, 5 year plan வந்து நம்ம 11th standard புக்கில் இருக்கக்கூடியது எல்லாமே தரவாக படிச்சுக்கோங்க. பிளானிங் கமிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதோட சேர்மன் யார், ஸோ அந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா வந்து finance commission very very important. So இப்போ ரீசெண்டாக 16th finance commission போட்டிருக்கனால கொஷின்ஸ் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் 15th finance commission பற்றி கொஷின் கேட்கலாம், இல்லை 16th finance கமிஷனோட சேர்மன் யார் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா பாலிட்டி வச்சு அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, அவங்களோட ஆர்டிக்கல் என்ன அப்படி லிங்க் பண்ணியும் கேட்கலாம். So finance commission very very important. அப்போ எக்கனாமிக்கில் என்னென்ன பார்த்தோம், பட்ஜெட் படிக்க போகிறோம், fiscal policy, monetary policy, RBI படிக்கிறோம், ஜிஎஸ்டி பற்றி பார்க்க போகிறோம், ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி பார்க்குறோம், நித்தி ஆயோக் பற்றி பார்க்குறோம், அதுக்கப்புறம் பிளானிங் கமிஷன் 5 year plan பார்க்குறோம். ஓகே, இது தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா எம்எஸ்பி பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ 22 கிராப்ஸ் கொடுக்குறாங்க, ப்ளஸ் சுகர் கேன் கொண்டு தராங்க, அந்த 22 கிராப்ஸ் என்னென்ன, அதில் வந்து ஹையஸ்ட்டாக எந்த கிராப்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ எம்எஸ்பிக்கு வந்து லீகல் பேக்கப் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருக்க டீட்டெயில்ஸ் வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எக்கனாமிக் பொறுத்தளவில் இந்த டாபிக்ஸாவது ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. அடுத்து என்ன அப்படின்னா வந்து சயின்ஸ். சயின்ஸ் பொறுத்தளவில் 10 கொஷின்ஸ் தான் வருது. நம்ம இன்டெப்த்தாக இப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து எதுவும் ரிவிஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை வச்சு அட்டன் பண்ணிக்கலாம். பட் கம்ப்ளீட்டாக விட்டுட்டு போகாமல் என்னென்ன டாபிக்ஸ் படிக்கலாம் அப்படின்னா டிசீசஸ் வச்சு படிச்சுக்கோங்க. இப்போ வைரல் டிசீஸ், பாக்டீரியல் டிசீஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி டிசீசஸ் வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ அந்த டிசீஸ் அதோடைய சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னு அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டெஸ்ட் இருக்குல்ல, இந்த வைடல் டெஸ்ட்டு, எலைசா வச்சு என்ன டெஸ்ட் பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து இப்போ டிசீசஸ் அதோடைய சயின்டிஃபிக் நேம், அந்த பாக்டீரியல் நேம் இல்லை வைரஸ் நேம் அதை பார்த்துக்கோங்க. செகண்ட் வந்து ஹார்மோன்ஸ். ஓகே, அந்த எண்டோக்ரைன் கிளான்ஸ் வந்து ஒரு வாட்டி வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆக்சிடோசின்னா எதுக்கு, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்க ஹார்மோன்ஸ், அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஆசிட் பேஸ் பற்றி பார்த்துக்கோங்க. ஆசிட் பேஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு விட்டமின்ஸ் ரிலேட்டடாக பார்த்துக்கோங்க. விட்டமின் பி, அந்த B1, B1னா என்ன, B2னா என்ன, B9னா என்ன, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவு வந்து சயின்ஸ் பார்த்தா போதும். If at all time இருந்துச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா நோ ப்ராப்ளம். டைம் இல்லைன்னா லாஸ்ட் மினிட்ல வந்து நம்ம நிறைய டம்ப் பண்ணிக்க தேவையில்ல. டைம் இருந்தால் நீங்கள் பாருங்கள். If at all வந்து அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து என்ன அப்படின்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு ஐவிசிலேருந்து டெஃபினட்டாக ஒரு கொஷின் வந்து வந்துடும். ஸோ அப்போ ஐவிசியை பொறுத்தளவுக்கு கொஷின் எப்படி வரும் அப்படின்னா, இந்த சைட் கொடுத்துருவாங்க. அந்த சைட் எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க, அது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு. ஸோ அவங்கக்கிட்ட அரியந்த் புக் இருந்துச்சு, இல்லை லூசன்ட் புக் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேப்ல காலம் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஒரு 10 சைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 10 சைட் யார் கண்டுபிடிச்சா, எந்த வருஷம் எக்ஸவேட் பண்ணாங்க, அதில் என்ன சிறப்பு அம்சம் இருந்துச்சு அப்படின்றத மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஐவிசிலேருந்து டெஃபினட்டாக ஒரு கொஷின் வந்து ஐவிசிலேருந்து வந்துடும். ஸோ ஸ்டேட்மெண்ட் கொஷினாக நம்ம போட்டுருவோம், ஆப்வியஸாக நமக்கு படிச்சிருக்கனால போட்டுருவோம். இந்த எக்ஸ்கவேஷன் யார் எக்ஸ்கவேட் பண்ணா அப்படின்ற டாபிக் மட்டும் ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஸோ அதனால் அது மட்டும் எக்ஸ்ட்ராவாக சர்ச் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா குப்தாஸ். குப்தாஸ் பொறுத்த அளவுக்குல அவங்களுடைய ஒரு அந்த கிங், ஃபேமஸான கிங் சமுத்திரகுப்தா, விக்ரமாதித்யார், இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த நவரத்னாஸ் என்ன, யார் யார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. புக்ஸ், ஸ்கூல் புக்லேயே அவங்கள பற்றி புக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த புக்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா வந்து இந்த விசிட்டர்ஸ் வராங்க இல்லையா, ஃபாரினர்ஸ் யார் யார் எப்பப்போ விசிட் பண்ணாங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. Not just Gupta period மட்டும் சொல்லலை. ஸோ இபுன் பட்டூட்டா, மார்க்கோ போலோ, அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, எப்போ யார் பீரியடில் வந்தாங்க அப்படின்னு. ஸோ அதுலேருந்து கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னா டெல்லி சுல்தான். டெல்லி சுல்தான் பொறுத்தவரை அந்த டைனாசிட்டிஸ் வந்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்னென்ன டைனாசிட்டி வருது அப்படின்னு படித்து வச்சுக்கோங்க. அண்ட் அவங்களுடைய ஆர்கிடெக்சர் வந்து பார்த்துக்கோங்க டெல்லி சுல்தான்ஸ் பொறுத்தளவில். அடுத்து என்ன அப்படின்னா முகல்ஸ். முகல்ஸில் எஸ்பெஷலி அக்பர் பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. அக்பர் பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதில் வந்து வார்ஸ் படித்து வச்சுக்கோங்க. வார், அந்த வார் யார் கூட போட்டாங்க, எந்த வருஷம் வந்து போட்டாங்க அப்படின்றது முகல்ஸ் ரிலேட்டடாக. அடுத்து அவங்களோட ஆர்கிடெக்சர் ரொம்பவே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அண்ட் வந்து எப்பப்போ என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்றது, இந்த ஜிசியா டேக்ஸ் யார் கொண்டு வந்தா, எப்போ அபாலிஷ் பண்ணாங்க, திருப்பி யார் கொண்டு வந்தா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த சீக் குருவை வந்து கில் பண்ணது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. அடுத்து என்ன அப்படின்னா வந்துட்டு மராத்தாஸ். மராத்தாஸ் விஜயநகர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்களுடைய விஜயநகர்ல அந்த டைனாசிட்டி பார்த்துக்கோங்க. அந்த ஆர்டர் பண்ணி டைனாசிட்டி மோஸ்ட்லி அதில் வந்து கிருஷ்ணதேவராயர் வச்சு தான் வந்துட்டு கொஷின்ஸ் வரும். ஸோ கிருஷ்ணதேவராயர் பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த இந்த நேம்ஸ் கொடுத்துட்டு இப்போ இந்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா வசில் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்களோட டெசிக்னேஷன், அந்த டைமில் அவங்களோட டெசிக்னேஷன் கொடுத்துட்டு அவங்க எதோட ரிலேட்டட் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் எல்லாமே வந்து தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ ஹிஸ்ட்ரி பொறுத்தளவில் இது வந்து okay. Next INM, Indian National Movement பொறுத்தவரை நியூஸ் பேப்பர்ஸ், பர்சனாலிட்டிஸோடைய நியூஸ் பேப்பர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ அந்த நியூஸ் பேப்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்பெக்ட்ரம்க்கு பின்னாடி வந்து ஒரு 2 பேஜ் இருக்கும். அந்த 2 பேஜில் வந்து நியூஸ் பேப்பர்ஸ், அந்த நியூஸ் பேப்பர் யார் வந்து யார் வந்து அதோடைய ஆத்தர் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிஸ்ட் மட்டும் ஒன்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. அது எஸ்பெஷலி வந்துட்டு ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர் எது, மெட்ராஸில் ஃபஸ்ட்டு எது, தமிழில் வந்து ஃபஸ்ட்டு எது, இங்கிலீஷில், பெங்காலியில், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்துக்கோங்க. Next socio religious reform movements வந்து பார்த்துக்கோங்க. Very very important. So நம்ம 2 புக்கில் தான் இருக்குது, 11th standard புக்கில் இருக்குது, 10th standard புக்கில் இருக்குது. ஸோ இது ரெண்டு தரோவாக வந்து படிச்சுக்கோங்க. ஐஎன்எம் பொறுத்தளவுக்கு அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளோடைய டைம் லைன் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்தது எது, ஸோ க்ரொனாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்பாங்க. லீடர்ஸ் பொறுத்தளவு நீங்கள் யார் யார் பார்த்துக்கலாம் அப்படின்னா, காந்தி பற்றி ஒரு கொஷின் டெஃபினட்டாக இருக்கும், நேரு பற்றி கொஷின் இருக்கும், சுபாஷ் சந்திர போஸ் பற்றி இருக்கும், அம்பேத்கர் பற்றி நல்லா படிச்சுக்கோங்க, தாதாபாய் நவ்ரோஜி பற்றி படிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஸோ இவங்களை பற்றி தரோவாக வந்துட்டு படித்து வச்சுக்கோங்க. மற்ற லீடர்ஸ் இல்லைனாலும் இந்த லீடர்ஸை பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. இன்னொன்று எப்படி கேட்பாங்கன்னா, அசோசியேஷன் கொடுத்துட்டு இந்த அசோசியேஷன் யாரோட இது, இல்லை அந்த அசோசியேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. மோஸ்ட்லி நம்ம ஸ்கூல் புக்கில் படித்ததே வந்துட்டு கவர் ஆகிடும். ஸோ இப்போ Dadabhai Naoroji East India Association. So அந்த மாதிரி அந்த அசோசியேஷன்ஸ் லிஸ்ட்டு மட்டும் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஐஎன்எம் பொறுத்தளவுக்கு இந்த க்ரொனாலஜி தான் மோஸ்ட்டாக வந்துட்டு கேட்பாங்க. மற்றபடி நம்ம இருக்கக்கூடிய அந்த 12th standard புக்கே ரிவிஷன் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்து ஜாகிரஃபி. ஜாகிரஃபினும் வெயிட்டேஜ் வந்து கம்மி, வெறும் 10 மார்க்ஸ் மட்டும்தான் வந்துட்டு ஜாகிரஃபிலேருந்து வருது. ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரிவர்ஸோடைய அதோட ஆரிஜின் பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதோட ட்ரிபியூட்டரிஸ், ரைட் ட்ரிபியூட்டரியா லெஃப்ட் ட்ரிபியூட்டரியா. ஸோ ரிவர்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா ட்ரைப்ஸ் பற்றி பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் 12th standard lesson இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் பற்றி மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஒரு லெசன் இருக்குது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா சாயில் பற்றி கேட்குறாங்க. ஓகே, அந்த 10th standard புக்கில் சாயில் கொடுத்து அதை ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நல்லா தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா வந்து இந்த டேஸ், இப்போது ஜூன் 5th environmental டே, அதுக்கப்புறம் வாட்டர் டே எப்போ, ஏர்த் டே எப்போ, ஃபாரஸ்ட் டே எப்போ, அப்புறம் என்விரான்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டேஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அந்த 17 கோல்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ராம்சர் சைட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் 20 இருக்குது அப்படின்னா அப்போ அந்த ராம்சர் சைட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, எங்கெங்கே என்னென்ன இருக்குது. அப்புறம் நேஷ்னல் பார்க்ஸ் பார்த்துக்கோங்க தமிழ்நாடு ரிலேட்டடாக. ரீசெண்டாக இப்போ ஏதாவது கொடுத்துருக்காங்க, இல்லை ஃபேமஸான நேஷ்னல் பார்க்ஸ் இருக்கா அப்படின்னு மேட்ச்சில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ரயில்வே ஜோன்ஸ், டிரான்ஸ்போர்ட் ரிலேட் பார்த்தா ரயில்வே ஜோன்ஸ் வந்து படித்து வச்சுக்கோங்க. என்ன ஜோனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது. ஸோ மோஸ்ட்லி அது வந்துட்டு ரிப்பீட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஃபேமஸான இம்பார்ட்டண்டான நேஷ்னல் ஹைவேஸ் பார்த்துக்கோங்க. போர்ட்ஸ், ஓகே, வாட்டர் போர்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நேஷ்னல் வாட்டர்வே 1 2 அந்த 6 இருக்குது. அந்த 6 மட்டுமே வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இந்த அளவுக்கு வந்துட்டு டிசாஸ்டர்னா அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக பார்த்துக்கோங்க. இப்போ என்டிஎம்ஏயோடைய சேர்மன் யார், எஸ்டிஎம்ஏயோட சேர்மன் யார், ஸோ அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, ஸோ அந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் ஓவராலாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஜாகிரஃபி ரிலேட்டடாக. ஸோ லாஸ்ட் மினிட்ல இது நீங்கள் எப்படி வச்சுக்கலாம்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் மாதிரி வச்சு ஸ்ப்ளிட் பண்ணி கூட படிச்சுக்கலாம். இதை தாண்டி நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த டாபிக்ஸ் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட், இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் படிச்சில்ல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரீடாவது பண்ணிட்டு போங்க. ஓகே, அண்ட் ரிவிஷன் இதுக்கு மேலே இந்த டாபிக்ஸ் தாண்டி எதுவும் நியூவாக வந்துட்டு படிக்காதீங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா ரிவிஷன் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ரிவிஷனுமே வந்துட்டு ஹோல் பல்கி பல்கி புக்ஸ் எல்லாமே திருப்பி வந்து ஸ்கூல் புக்ஸை பார்க்குறது இதெல்லாம் இன்னுமே பேனிக்காக தான் ஆகும். ஸோ அதான் நீங்கள் ரிவிஷன் எப்படி பண்ணலான்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு டெஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதில் எந்த ஏரியா நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ அந்த ஏரியா தான் உங்களோட வீக் ஏரியா. அந்த ஏரியாவை திருப்பி படிங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஏரியாவை திருப்பி திருப்பி படிக்கிறது நோ யூஸ். அது ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அப்போ எதில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ அந்த வீக் ஏரியாஸை மட்டும் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணலாம். ரிவிஷன் பண்ணுறது is best. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இப்போ எவ்ரிடே இந்த 7 டேஸில் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 marks வந்து எடுங்க. ஸோ கரெக்டாக அந்த 9:30 to 12:30 exam டைமிங்லேயே வச்சு கரெக்டாக அந்த 9:30 to 12:30 அந்த எக்ஸாம் டைமிங்லேயே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மார்க் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். 2 to 3 mock test attend பண்ணுங்கள். அதில் எவ்வளோ கரெக்ட் வருது அப்படின்றத அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். கரெக்டாக உங்களால் 200 கொஷின்ஸ்மே அந்த டைமுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியுதா அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஷின் எல்லாமே வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேக்ஸ் நடுவில் போடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி தெரியாத கொஷின்ஸை லாஸ்ட்டில் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஒரு எக்ஸாமில் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி, நீங்கள் வந்து எப்படி கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்களோ அதே ஸ்ட்ராட்டஜியில் உங்களோட மார்க் டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட எய்ம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா அந்த 200 கொஷின்ஸுமே வந்து ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணியிருக்க மாதிரி இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸ் பொறுத்தளவில் என்ன அப்படின்னா 25 மார்க்ஸ் வருது.
ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த டாபிக்ஸ்லேருந்து தான் கொஷின்ஸ் அதிகமாக வருது. என்னென்னா HCF எல்சிஎம்லேருந்து ஒரு 4 to 5 questions வருது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு 4லேருந்து 5 கொஷின் வந்துடும். அதுக்கப்புறம் மென்சுரேஷன்லேருந்து ஒரு 3 கொஷின் வந்துடும். ஸோ இதுவே ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 questions வந்து இந்த 3 ஏரியாலேருந்தே வந்துடுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம்னா பர்சன்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு profit and loss, percentage profit and loss சேர்த்து ஒரு 3-4 கொஷின் வந்துடும். அப்புறம் ஏபிஜிபிலேருந்து ஒரு 2 கொஷின் வந்துடும். ஏபிஜிபினா வெறும் formula substitution, mensuration formula substitution. So mostly அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அப்போ நீங்கள் படிக்கும் போதே, ரிவிஷன் பண்ணும்போதே அட்லீஸ்ட் இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்துட்டு அதிக வெயிட்டேஜாக இருக்கனால அந்த டாபிக்ஸ் மட்டுமாவது ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. நான் லாஸ்ட் மினிட் வந்தனால அந்த டாபிக்ஸ் மட்டுமாவது ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இன்னொரு வாட்டி ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்ததில்லை அப்படின்னா பாலிட்டி, யூனிட் 8, யூனிட் 9 இந்த மூணுத்தோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமாவது பார்த்து வச்சுருங்க. அண்ட் மேக்ஸ் பொறுத்தளவுக்குல எல்லா யூனிட், எல்லா டாபிக்ஸோடைய ஃபார்முலாஸ் மட்டும் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அதை கோ த்ரூ பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி மென்சுரேஷன் ஃபார்முலாஸ்லாம் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்னென்ன டாபிக்ஸ் சொன்னோமோ அந்த டாபிக்ஸில் ஒரு வாட்டி வந்து ரீட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ வந்து இதுவே மோர் தென் எனஃப் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே நம்மளுடைய பெஸ்ட்டை அந்த எக்ஸாமில் பர்ஃபார்ம் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ அங்கே நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்ம படித்தது தான் வருது அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸோடையும் நம்ம காம் அண்ட் கம்போஸ்டாக வந்து அந்த ப்ரெஷரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுல தான் நம்மளுடைய ஸ்கோரிங்கே இருக்குது. ஸோ இப்போ எக்ஸாம் எழுத போகிற எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் all the very best. Thank you.